இந்த arrest வந்து எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட்டது.
மணி மணி
nakeeran gopal அவர்களை பத்தி நான் வந்து இருபத்தி ஏழாம் தேதி ஆர்ப்பாட்டத்துல பேசிக்கிட்டேங்கிறதுக்காக வந்து என் மேல வழக்கு பதிவு பதிஞ்சிருந்தாங்க.
தினேஷ் மைக்கை ஏத்தி போடுறா.
அதுக்கு வந்து நம்ம ஏபி வந்து நம்ம நம்ம கோர்ட்ல வந்து பண்ணியிருந்தோம். அந்த ஏபியில வந்து ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டது என்னன்னா வந்து நீங்க பேசுனதுக்கு வந்து நீங்க வருத்தம் தெரிவிச்சு அதுக்கு வந்து மன்னிப்பு கேளுங்கிற ஒரு நிபந்தனை வந்து விதிக்கப்பட்டது. அது நான் முன்னாடி வந்து கணம் கோர்ட்டார் அவர்கள் கேட்கறதுனால அந்த அந்த நீதிமன்றத்தை வந்து ஒரு கோவிலா மதிச்சு நான் வந்து அந்த மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிங்கிறது வந்து அந்த நீதிபதி வந்து ஒத்துக்கல. நீயா உணர்ந்து நீ பண்ணது தப்புன்னு வந்து நீ வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி மன்னிப்பு கேளுங்கன்னாங்க.
எல்லா ட்ரெஸ்ஸும் கேட்கலாமே.
ஐயா அது என்னுடைய மனசாட்சி வந்து ஒத்துக்கல, நான் வந்து ஒரு ஹெசிடேஷன் காமிக்கிறேன் ஐயா, வந்து நீங்க என்னோடது நீங்க என்ன பண்ணாலும் நான் சட்டத்துக்கு கட்டுப்படுவேன்னு சொன்னேன். அவர் வந்து உன்னோட இன்ட்ரிம் ஆர்டரை நான் கேன்சல் பண்ணிடுவேன் அப்படின்னு. ஆஹ் ஐயா என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறத சொன்னதுக்கு இப்ப காவல்துறை
வெளியே
என்ன என்ன வேற எதுவும் சொல்ல வரீங்களா சார்? இல்ல அந்த அந்த nakeeran கோபால அந்த வழக்கு nakeeran கோபால தவறா பேசுறதுக்கு இது பண்ணிருக்காங்க. கவர்மெண்ட் எதுவும் பண்ண நினைக்கிறீங்களா?
என்னமா
nakeeran கோபால வந்து தவறா பேசுனதுக்காக இந்த வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க.
nakeeran கோபாலே நிறைய பேர்த்த பத்தி தவறா பேசியிருக்காரு.
அவரு உரிமை கேட்கிறாரு. அவர் ஒண்ணு நக்சலைட் கிடையாது, அவரும் தீவிரவாதி கிடையாது.
அது வந்து எக்ஸ் சிஎம்மா இருக்கலாம், நடிகையா இருக்கலாம், இல்ல கவர்னரா இருக்கலாம்.
நக்கீரமே கோபாலோட கேவலமானவரே
இரண்டு முறை வந்து நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்டிருக்காரு, நான் வந்து தப்பா பேசிட்டேங்கிறதுக்காக.
மக்களுக்காக தெரிவிக்கிறாரு.
நான் அந்த மாதிரி கேட்கலையே. இப்ப வந்து nakeeran gopal வந்து தொடர்ந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டரா இருக்காரு. தொடர்ந்து வந்து அட்டை படங்கள்ல வந்து அந்த அந்தரங்க ரீதியா வந்து எல்லாத்த பத்தின ஒரு புனைவு கதைகளை எழுதுறத பத்தி பண்ணிட்டு இருக்காரு. அது சம்பந்தமா நான் எந்த இடத்தையும் மன்னிப்பு கேட்க போறேன்னா சட்டம்.
மன்னிப்பு கேட்பீங்களா? இனிமே பொது வெளியில எதுவும் மன்னிப்பு கேட்க சொன்னா கேட்பீங்களா?
இருங்க சார், இருங்க இருங்க சார், இருங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். அவர் அவர் போயிடுவாரு, அவர் தனியா போட்டோம்.
தீவிரவாதி தீவிரவாதி அவரு. அவர் பேட்டி கொடுக்க உரிமை இல்லைன்னு அர்த்தம். அப்ப எதுக்கு ரிமாண்ட் பண்றீங்க? பேட்டி கொடுக்க உரிமை ரிமாண்ட் பண்ணாதீங்க, வெளிய விடுங்க. nakeeran கோபால ரிமாண்ட் பண்ண சொல்லுப்பா. அவ்வளவு பொம்பளை அசிங்கப்படுத்தி விட்டுருக்கான்.
சொல்றா. இருடா இருடா.
செய்ய வேண்டும். என்ன ஆ கேப்பு கிடையாது. காவல்துறை அஜாகிர ஓடிங்க போயா.